ப்ரோ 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 என்ன பண்றீங்க?
யாரும் தர மாட்டாங்க.
ப்ரோ 9 அடி 10 அடி 10 அடி வரும். ஒரு ஸ்கொயர் ஃபீட் உங்களுக்கு 45 ரூபாய்க்கு நான் தரேன்.
இன்னும் ஒரு ஸ்கொயர் ஃபீட் ஒரு 350 ரூபா இருக்குமா?
கீழே வாங்க ப்ரோ, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கீழே வாங்க, இன்னும் கொஞ்சம் கீழே.
300 ரூபா, 250 ரூபா, 200 ரூபா யாரு தருவா?
உங்க சேனல் பார்த்துட்டு வரவங்களுக்கு வெறும் 140 ரூபா ஒரு ஸ்கொயர் ஃபீட்.
நான் மயங்கியே விட்டேன் ஐயா.
இதை கொண்டு போய் வீட்டுல போட்டுட்டு அது மேல பணந்துக்கங்க. பாருங்க, இந்த கிரைனைட் பாக்குறதுக்கே பாருங்க, அப்படியே படுக்கணும் போல தோணும் உங்களுக்கு. ஜாலியா படுத்துக்கலாம், நல்லா உருளலாம்.
என்ன ப்ரோ இது மீன் செதில் மாதிரி அப்படியே செதுக்கி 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 வச்சிருக்கிறீங்க.
செப்பரேட்டா பாலிஷ் பண்ணி நம்ம எடுத்து வச்சிருக்கோம்.
ஓ, அப்ப சிலிப்பே ஆகாதுன்றீங்க.
கண்டிப்பா ஸ்லிப் ஆகாது ப்ரோ. எங்க பாருங்க, நம்ம ஆபீஸே வந்து அலாஸ்கா ஒயிட்ல தான் ஃபுல்லா ரெடி பண்ணிருக்காங்க. இது மெட்டீரியல் பாத்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் மெட்டீரியல், நல்ல ஃபினிஷிங்கா இருக்கும்.
யாரை ஏமாத்துறாங்க? யாரு?
Bro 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 என்ன பண்றீங்க?
45 ரூபா 45 ரூபா யாரை ஏமாத்துறாங்க?
என்ன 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 ப்ரோ பிரச்சனை உங்களுக்கு? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நீங்க யாரு?
ப்ரோ நான் தான் ப்ரோ இந்த ஃபேக்டரியோட மேனேஜர். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
உங்ககிட்ட தான் கேட்கணும் ப்ரோ.
என்ன சொல்லுங்க
ஊர் உலகமெல்லாம் விசாரிச்சுட்டேன் ப்ரோ, எங்க கேட்டாலும் உங்க பேர் தான் சொல்றாங்க. என்ன ப்ரோ பேசுறீங்க நீங்க? யாரை ஏமாத்துறீங்க? இந்த காலத்துல 55 ரூபா 60 ரூபாய்க்கு டைல்ஸை யாரும் தர மாட்டாங்க. நீங்க கிரானைட் வெறும் 45 ரூபாய்க்கு தரீங்களா? இதை நான் நம்பணுமாக்கும்?
ப்ரோ? நம்பிதான் ஆகணும் ப்ரோ. நீங்க உடச்ச கல்லே காட்டுறேன் பாருங்க ப்ரோ. இதெல்லாம் பாருங்க ப்ரோ.
சரி, இதுல என்ன தெரியுது?
ப்ரோ இங்க பாருங்க ப்ரோ, இதுதான் நேச்சுரல்.
ஓகே,
நீங்க எந்த பக்கம் 360 பக்கம் நீங்க திருப்பி பார்த்தா கூட எல்லாமே இதுதான் நேச்சுரல் பாருங்க, ஒரே கலரா இருக்கும் ப்ரோ.
ஆமா ப்ரோ. இது திக்னஸ் என்ன வருது ப்ரோ?
இதெல்லாம் 18 mm ப்ரோ உங்களுக்கு.
18 mm ஒரே மாதிரி தான் இருக்கு.
இங்க பாருங்க ப்ரோ, இதுதான் ப்ரோ மலை. இங்க இருந்து குடஞ்சி எடுத்துட்டு வந்து கட் பண்ணி பாலிஷ் பண்ணி டைரக்டா இங்க எடுத்து வந்து இறக்குறோம் ப்ரோ. இதுல எந்த ஒரு கலப்படமும் இல்ல.
ஒத்துக்கு தான் ஆகணும் ப்ரோ. ஆனா இன்னொரு டவுட், உண்மையிலே 45 ரூபா தான் தரீங்களா?
சொல்லுங்க ப்ரோ. ஆமா ப்ரோ. என்ன ப்ரோ நீங்க சந்தேகம் பாருங்க, உங்க சந்தேகத்தை நான் கிளியர் பண்றேன் பாருங்க ப்ரோ.
ஓகே ப்ரோ, 10.5 அடி இருக்கு ப்ரோ.
எத்தனை அடி ப்ரோ வருது இது? ப்ரோ 9 அடி 10 அடி 10 அடி வரும் உங்களுக்கு.
ஓகே,
இவ்வளவு பெரிய ஸ்லாப் ஒரு ஸ்கொயர் ஃபீட் உங்களுக்கு 45 ரூபாய்க்கு நான் தரேன். டைல்ஸ்காரோ தரமாட்டேன் உங்களுக்கு 55 ரூபாய்க்கு கீழே தரமாட்டேன். நான் உங்களுக்கு 45 ரூபாய்க்கு தரேன் இந்த கிரைனைட்.
உண்மைதான் ப்ரோ. 18 mm திக்னஸ்ல நடுவுல எங்கேயுமே எந்த கலரும் இல்ல, கலப்படமும் இல்ல. ஒத்துக்கிறேன் ப்ரோ.
நேச்சுரல் ப்ரோ உங்களுக்கு.
தரமா இருக்கு, தரமா இருக்கு. ஒரு வாசகனாலும் திரு வாசகம் ப்ரோ. மக்களை 45 ரூபாய்க்கு கிரானைட் இந்தியா முழுவதும் சுத்தினாலும் யாரும் தர மாட்டாங்க. அதுவும் ஒரு ஸ்கொயர் ஃபீட் 45 ரூபாய்க்கு. ஹலோ Just Modern மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. ஆமாங்க, நீங்க பார்த்த ஒவ்வொரு விஷயமுமே உண்மை. என்ன அப்படின்னா, நம்ம இன்னைக்கு Krishnagiri வந்திருக்கோங்க. உலக தரத்துல ஒரு உள்ளூர் விலையில வந்து பாத்தீங்கன்னா கிரானைட் சொந்தமா மேனுபேக்சரிங் பண்ற ஒரு ஃபேக்டரிக்கே வந்திருக்கோம். அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா Stone International சொல்லக்கூடிய ஒரு இடம். உங்களுக்காகவே தேடி தேடி வந்த ஒரு இடம் தான் சொல்ல முடியும். விலையெல்லாம் பாத்தீங்கன்னா அடிச்சு ஒட்டச்சு நொறுக்கி நம்ம கற்பனையில கூட பார்க்காத ஒரு விலையில தராங்க. நீங்க ஆரம்பத்திலேயே பார்த்திருப்பீங்க, டைல்ஸே வாங்க முடியாத விலையில, அதாவது ஒரு ஸ்கொயர் ஃபீட் 45 ரூபாயில இருந்து 200 ரூபாய்க்குள்ள வந்து இங்க தராங்க. எல்லாமே சொந்த உற்பத்திங்க, ஓன் ஃபேக்டரி போட்டிருக்காங்க. அங்கதான் வந்திருக்கிறோம். சோ இத பத்தி முழுமையா ஏகப்பட்ட விஷயங்கள் கடல் மாதிரி குமிச்சு வச்சிருக்காங்க. ஒவ்வொரு கிரானைட்டையுமே டீடைலா நம்ம பார்க்க போறோம். மறக்காம வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது யாருக்கெல்லாம் பயனுள்ளதா இருக்க போறோம்னு பாத்தீங்கன்னா, ஒரு சொந்தமா ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்ல நான் வீடு கட்டுறேன் அப்படின்றவங்க இருந்து 1 லட்சம் ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு பெரிய ஃபேக்டரியை கட்ட போறேன் அப்படின்றவங்க வரைக்கும் எல்லா தரப்பட்ட மக்களுக்காகவுமே இவங்க வந்து சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எப்படி வாங்கணும்னா ஸ்கிரீன்ல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம ப்ரோ உங்களுக்கு எல்லா விதமான சர்வீஸும் கொடுப்பாரு. வேற என்ன, மறக்காம வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு பிடிச்ச டிசைன் எதுன்றதை இமீடியட்டா புக் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த வீடியோ பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது மக்களே.
ப்ரோ எங்க பாருங்க, இதெல்லாம் வெறும் 45. ஒரு ஸ்கொயர் ஃபீட் உங்களுக்கு 45 ரூபா வரும். பாருங்க இந்த ஒரு லாட்டு வாங்க வாங்க பாருங்க, இது பாருங்க, இது வெறும் 45 உங்களுக்கு. இங்க வாங்க வாங்க வாங்க, இங்க வாங்க, இங்க பாருங்க, இதுவும் 45 தான் உங்களுக்கு. எல்லாம் ஒரு ஸ்கொயர் ஃபீட் 45 ரூபா உங்களுக்கு. இங்க வாங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, வாங்க வாங்க, இங்க பாருங்க, இது வெறும் 45. இது பாருங்க, இங்க பாருங்க, இது பாருங்க, இது 65. ஒரு ஸ்கொயர் ஃபீட் 65. வாங்க வாங்க, இங்க வாங்க, இது வெறும் 65. ஒரு ஸ்கொயர் ஃபீட் 65 ரூபா உங்களுக்கு. ஒரு ஸ்கொயர் ஃபீட் 65 ரூபா. இங்க பாருங்க, இது 45. எத்தனை லாட் இருக்கு பாருங்க, 45 65 எத்தனை லாட் இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க வந்து பாருங்க, இது வெறும் 45 ரூபா தான் உங்களுக்கு. வெறும் 45 ரூபா. அங்க வாங்க, இன்னும் மேல இருக்கு, வாங்க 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 வாங்க, ஓடி வாங்க, ஓடி வாங்க, சீக்கிரம் வாங்க. இங்க பாருங்க, இது பாருங்க, இது பாருங்க, வெறும் 85 உங்களுக்கு. 85 ரூபா ஒரு ஸ்கொயர் ஃபீட் 85. இங்க பாருங்க ப்ரோ, இந்த கலரை பாருங்க, வெறும் ஸ்கொயர் ஃபீட் 75 ரூபா உங்களுக்கு. ஒரு ஸ்கொயர் ஃபீட் 75. வாங்க ப்ரோ, இங்க பாருங்க, குவான்டிட்டியை பாருங்க, லாட்டை பாருங்க, இது பாருங்க, இங்க வாங்க, வெறும் 45 ரூபா உங்களுக்கு. வாங்க இங்க வாங்க, இந்த கலரை பாருங்க, லாட் பாருங்க, 75 ரூபா உங்களுக்கு. ஒரு ஸ்கொயர் ஃபீட் 75 ரூபா உங்களுக்கு. இது பாருங்க, வெறும் 45. இங்க பாருங்க, இந்த லாட் பாருங்க, வெறும் 45 ரூபா உங்களுக்கு. ஒரு ஸ்கொயர் ஃபீட் 45 ரூபா. ஒரு ஸ்கொயர் ஃபீட் 75 ரூபா உங்களுக்கு. ஒரு ஸ்கொயர் ஃபீட் 75 ரூபாய்க்கு உங்களுக்கு. ப்ரோ இந்த கிரைனைட் பாருங்க, இது வந்து புக் மேட்ச்னு சொல்லுவாங்க. இந்த வேவ்ஸ் பாருங்க, வேவ்ஸ் பாக்குறதுக்கு ஃபுல்லா வீட்டுக்கு போட்டீங்கன்னா நல்ல பிரைட்னஸா இருக்கும் உங்களுக்கு. வீடே ஃபுல்லா பிரைட்னஸா தெரியும். இந்த வேவ்ஸ் வந்துட்டு நல்ல ஒரு லுக்கா தெரியும். பாருங்க, இந்த கிரைனைட் பாக்குறதுக்கே பாருங்க, அப்படியே படுக்கணும் போல தோணும் உங்களுக்கு. ஜாலியா படுத்துக்கலாம், நல்லா உருளலாம், அவ்வளவு அருமையா இருக்கும் உங்களுக்கு. ப்ரோ ப்ரோ இங்க ஓடி வாங்க, இங்க வாங்க, இங்க பாருங்க, அதே போலதான் இதுவும் நல்ல வேவ்ஸா இருக்கும் உங்களுக்கு. ப்ரோ இதோட பிரைஸ் வந்து மார்க்கெட்ல வந்து 110 ரூபாய்க்கு விக்கிறாங்க. உங்க வீடியோ பார்த்துட்டு வரதுனால வெறும் 95 ரூபாய்க்கு நான் தரேன் உங்களுக்கு. ஒரு ஸ்கொயர் ஃபீட் 95 ரூபா. ப்ரோ இங்க வாங்க, இந்த கிரைனைட் பாருங்க, ஃபுல் அண்ட் ஒயிட் தான், கலர் பாருங்க, அவ்வளவு சூப்பரா இருக்கும். இதோட ஃபினிஷிங் பாருங்க, இதோட திக்னஸ் பாருங்க, இதோட குவாலிட்டி பாருங்க. இது எக்ஸ்போர்ட் பண்ற மெட்டீரியல். இந்த வீடியோ பார்த்துட்டு வரவங்களுக்கு 95 ரூபாய்க்கு நான் தரேன் ஒரு ஸ்கொயர் ஃபீட். நீங்க இத்தாலியன் மார்பிள் வாங்க போனீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட் 5000 ரூபாய்க்கு வரும். உங்களுக்கு 95 ரூபாய்க்கு தரேன் நான் உங்களுக்கு. ஒரு ஸ்கொயர் ஃபீட் 95 ரூபாய்க்கு நான் தரேன். ப்ரோ ப்ரோ இங்க வாங்க, உங்களுக்கு ஒரு அதிசயத்தை காட்டுறேன். இங்க பாருங்க, எல்லா இடமும் உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கு, இங்க மட்டும் தனியா ஒரு டிசைன் இலை தொங்குற மாதிரி இருக்குங்களா? இதுதான் வந்து நேச்சுரல் டிசைன் வாங்க. பாறையில வர என்ன டிசைன் வருதோ அதே டிசைன் நேச்சுரலா வரும் உங்களுக்கு. வீட்டுல ஃபிட்டிங் பண்ணா நல்ல ஒரு லுக்கா கிடைக்கும் உங்களுக்கு. இது எக்ஸ்போர்ட் குவாலிட்டி வெறும் 95 ரூபாய்க்கு நான் உங்களுக்கு தரேன். வீடியோ பார்த்துட்டு வரவங்களுக்கு மட்டும் தான் 95. ஒரு ஸ்கொயர் ஃபீட் 95 ரூபாய்க்கு நான் தரேன் உங்களுக்கு.
அடா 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 அடா, இப்ப பாக்குறதுக்கே சும்மா ரதமா இருக்கு, சூப்பரா இருக்கு. அப்படியே நம்ம வைகை புயல் வடிவேல் சொன்ன மாதிரி சோத்த போட்டு குழப்பி அடிக்கலாம் போல தெரியுது. அப்படி ஒரு ஷைனிங், அப்படி ஒரு குவாலிட்டி. ப்ரோ என்ன டிசைன் ப்ரோ இது?
ப்ரோ இது வந்து கேனியன் கோல்டுன்னு சொல்லுவாங்க. இது full and full export material.
okay, சூப்பர்.
இது
அப்படியே புலி தோல்ல செஞ்ச மாதிரியே இருக்கே ப்ரோ.
என்ன பிரைஸ் இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
என்ன ஒரு ஸ்கொயர் ஃபீட் ஒரு 350 ரூபா இருக்குமா?
கீழே வாங்க ப்ரோ, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கீழே வாங்க, இன்னும் கொஞ்சம் கீழே.
300 ரூபா, 250 ரூபா, 200 ரூபா.
ப்ரோ இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னாக்கா 160 ரூபா சொல்றோம்.
பாருங்க மகளே, 160 ரூபாயா? யாரு தருவா?
உங்க சேனல் பார்த்துட்டு வரவங்களுக்கு வெறும் 140 ரூபா ஒரு ஸ்கொயர் ஃபீட்.
ஐயா என்னய்யா சொல்றீங்க? 140 ரூபா.
உங்க சேனல் பார்த்துட்டு வரவங்களுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட் 140 ரூபா.
நான் மயங்கியே விட்டேன் ஐயா.
இதை கொண்டு போய் வீட்டுல போட்டுட்டு அது மேல பணந்துக்கங்க. ப்ரோ இங்க வாங்க, ஸ்பெஷல் மெட்டீரியல் காட்ட போறேன். இது பேர் பாத்தீங்கன்னாக்கா சிக்கு பேலுன்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப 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 ரேர் மெட்டீரியல். இது வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட் 350 ரூபாய்க்கு சேல் பண்றாங்க. நாம வந்துட்டு உங்க சேனல் பார்த்துட்டு வரதுனால இது ஒரு ஸ்கொயர் ஃபீட் 225 ரூபாய்க்கு தரேன். இதுல என்ன ஒரு ஸ்பெஷல்னாக்கா 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி உங்களுக்கு கலர் வந்து நல்லா டார்க்கா சேஞ்ச் ஆயிட்டே போகும். நல்லா சேஞ்ச் ஆயிட்டு போகும். கல்லு வந்துட்டு நல்ல கூலிங்கா இருக்கும் உங்களுக்கு கல்லு. நல்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல் இது. இது ஒன்லி எக்ஸ்போர்ட் மட்டும் தான் பண்றோம். உங்க நம்ம சேனலை பார்த்துட்டு வரவங்களுக்கு இது நம்ம கொடுக்குறோம். ஒரு ஸ்கொயர் ஃபீட் 225 ரூபா. ப்ரோ இது பாருங்க, இது எக்ஸ்போர்ட் மெட்டீரியல் பர்கண்டி ஒயிட்னு வாங்க. ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து 190 வரும் உங்களுக்கு. ப்ரோ இந்த மெட்டீரியல் பாருங்க, இது பேர் வந்து சீடா ஒயிட்னு சொல்லுவாங்க. எக்ஸ்போர்ட் மெட்டீரியல். இது ஒரு ஸ்கொயர் ஃபீட் பாத்தீங்கன்னா 185. ப்ரோ இந்த மெட்டீரியல் பாருங்க, ஃபிஷ் பிரவுன் சொல்லுவாங்க, ராஜஸ்தான் மெட்டீரியல். ஸ்கொயர் ஃபீட் பாத்தீங்கன்னா 110. ப்ரோ இந்த மெட்டீரியல் பேர் வந்து ஈரா ஒயிட்னு வாங்க, எக்ஸ்போர்ட் மெட்டீரியல். இதோட ஸ்கொயர் ஃபீட் வந்து 175. ப்ரோ எங்க பாருங்க, நம்ம ஆபீஸே வந்து அலாஸ்கா ஒயிட்ல தான் ஃபுல்லா ரெடி பண்ணிருக்காங்க. இது மெட்டீரியல் பாத்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் மெட்டீரியல், நல்ல ஃபினிஷிங்கா இருக்கும். இதோட ஸ்கொயர் ஃபீட் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 185 தான் உங்களுக்கு. ப்ரோ இந்த மெட்டீரியல் பாருங்க, இந்த மெட்டீரியல் பேர் வந்து சைனா ஒயிட்னு வாங்க. இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா 215 ஒரு ஸ்கொயர் ஃபீட். ப்ரோ இந்த மெட்டீரியல் பேர் பாத்தீங்கன்னா கே ஒயிட்னு சொல்லுவாங்க. நல்ல லட்டு மாதிரி இருக்கு பாருங்க மெட்டீரியல். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 125 ஒரு ஸ்கொயர் ஃபீட். ப்ரோ இந்த மெட்டீரியல் பாருங்க, இந்த மெட்டீரியல் பேர் வந்து பாத்தீங்கன்னா பார்வதிபுரம் ஒயிட்னு சொல்லுவாங்க. இதோட ஸ்கொயர் ஃபீட் பாத்தீங்கன்னா 175 ருபீஸ். நல்ல எக்ஸ்போர்ட் மெட்டீரியல். ப்ரோ இது பாருங்க, இது பேர் வந்துட்டு மரியம் ஒயிட்னு சொல்லுவாங்க. இதோட ஸ்கொயர் ஃபீட் பாத்தீங்கன்னா 150 ருபீஸ் வரும். ப்ரோ இந்த மெட்டீரியல் பேர் பாத்தீங்கன்னா சில்கி பிரவுன் சொல்லுவாங்க, ராஜஸ்தான் மெட்டீரியல். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 110 ருபீஸ் வரும் ஸ்கொயர் ஃபீட். ப்ரோ இந்த மெட்டீரியல் பேர் பாத்தீங்கன்னா மேடம்பள்ளி ப்ளூன்னு சொல்லுவாங்க. இது ஸ்கொயர் ஃபீட் ஜஸ்ட் 95 ருபீஸ் வரும். ப்ரோ இந்த மெட்டீரியல் பேர் ஐஸ் ப்ளூன்னு சொல்லுவாங்க. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 85 ருபீஸ் வரும் பெர் ஸ்கொயர் ஃபீட். ப்ரோ இந்த மெட்டீரியல் பேர் பாத்தீங்கன்னா அலாஸ்கா பிங்க்னு சொல்லுவாங்க. எக்ஸ்போர்ட் மெட்டீரியல், ரொம்ப ரேர் மெட்டீரியல். இது வந்து பாத்தீங்கன்னா பிரைஸ் வந்து 180 ருபீஸ் பெர் ஸ்கொயர் ஃபீட் வரும். இதுல பாருங்க, இது ஒரு லுக் வரும், அது ஒரு லுக் வரும் உங்களுக்கு. ரெண்டு டிசைன் இருக்கு. ப்ரோ இந்த மெட்டீரியல் பாருங்க, ஃபுல் மார்பிள் மாதிரியே இருக்கும் பாக்குறதுக்கு, ஆனா கிரைனைட் இது. இது வந்து பாத்தீங்கன்னா square feet just 120 rupees per square feet வரும் உங்களுக்கு. ப்ரோ இந்த மெட்டீரியல் பேர் வைசாக் ப்ளூன்னு சொல்லுவாங்க. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 120 ருபீஸ் பெர் ஸ்கொயர் ஃபீட் வரும் உங்களுக்கு. ப்ரோ இது பேர் வந்து லப்போத்ரான்னு சொல்லுவாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா 8 வெரைட்டி இருக்கு, 8 கலர் இருக்கு உங்களுக்கு. ரெட், பிளாக், கிரீன் பல கலர்ல இருக்கு. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 85ல இருந்து உங்களுக்கு 160 வரை இருக்கு உங்களுக்கு. பல வெரைட்டி இருக்கு, அது நேர்ல வரும்போது பாத்துக்கலாம்.
மக்களே இங்க வாங்க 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 வாங்க. இங்க பாருங்க, என்ன ப்ரோ இது மீன் செதில் மாதிரி அப்படியே செதுக்கி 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 வச்சிருக்கீங்க.
ப்ரோ இது பேர் வந்து லப்போத்ரான்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டு படிக்கட்டுல இருந்து டாய்லெட் இருந்து எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க.
ஓகே,
சில்ட்ரன்ஸ்ல இருந்து பெரியவங்க வரையும் ஸ்லிப் ஆகாம இருக்கிறதுக்காக இது நம்ம செப்பரேட்டா ரெடி பண்ணி வச்சிருக்கோம்.
ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர். இதெல்லாம் சேஃப்டி பர்பஸ்க்கு நல்லா யூஸ் பண்ணுவோம்.
ஆமா, சேஃப்டிக்காக ஸ்லிப் ஆகாது. வேணா கை வச்சு தேய்ச்சி பாருங்க, ஸ்லிப் ஆகாது உங்களுக்கு.
ஆமா ப்ரோ, நல்ல கிரிப் கிடைக்கும்.
எங்க பாருங்க, மலை இங்க இருந்து தான் கடைஞ்சி கொடைஞ்சி எடுத்துட்டு வந்து பாலிஷ் பண்ணி, இதுக்காக பாலிஷ் செப்பரேட் மிஷின் ப்ரோ. இதுக்காக செப்பரேட்டா பாலிஷ் பண்ணி நம்ம எடுத்து வச்சிருவோம்.
ஓ அப்போ சிலிப்பே ஆகாதுன்றீங்க.
கண்டிப்பா ஸ்லிப் ஆகாது. ப்ரோ எங்க வாங்க, இது வந்து பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னாக்கா இது வந்து ஒயிட் கேலக்சின்னு சொல்லுவாங்க. ஒயிட் கேலக்ஸி வந்து நல்ல பிரைட்னஸா இருக்கும். வீட்டுல ஃபிட்டிங் பண்ணீங்கன்னா நல்ல வெளிச்சமா இருக்கும். இதுல என்ன ஒரு ஸ்பெஷல்னாக்கா இங்க வந்து பாருங்க, இதுல வந்துட்டு எல்லாமே உங்களுக்கு டைமண்ட் கேலக்சியா வரும். நைட்ல அந்த லைட் LED light எல்லாம் போடும்போது உங்களுக்கு நல்ல அந்த பிரைட்னஸ் நட்சத்திரம் மாதிரி மின்னும். இங்க பாருங்க ப்ரோ, இங்க பாருங்க, தெரியுதுங்களா உங்களுக்கு? உள்ள நல்லா டைமண்ட் மாதிரி மின்னும் உங்களுக்கு, நட்சத்திரம் மாதிரி மின்னும். இது பேர் ஒயிட் கேலக்சின்னு சொல்லுவாங்க. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னாக்கா மார்க்கெட்ல 105 110 வரையும் போகுது. உங்களுக்கு இங்க வந்து ஸ்கொயர் ஃபீட் பாத்தீங்கன்னா வெறும் 95 ரூபாய்க்கு தரும். ப்ரோ இந்த மெட்டீரியல் பாத்தீங்கன்னா இமாலயன் பிங்க்னு சொல்லுவாங்க. Full and full liner polish. இது மெட்டீரியல் பாத்தீங்கன்னாக்கா 75 ருபீஸ் சேல் பண்றாங்க. உங்களுக்காக ஸ்கொயர் ஃபீட் வந்து வெறும் 65 ரூபா உங்களுக்கு. ப்ரோ இந்த மெட்டீரியல் பாத்தீங்கன்னா இமாலயன் கிரே. அங்க பார்த்தா இமாலயன் பிங்க், இது இமாலயன் கிரே. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 75 சேல். உங்க சேனல் பார்த்து வரனால வெறும் 65 ரூபாய்க்கு தரும் ஸ்கொயர் ஃபீட். ப்ரோ இந்த மெட்டீரியல் பாருங்க, இந்த மெட்டீரியல் பேர் வந்துட்டு இமாலயன் கிரேன்னு சொல்லுவாங்க. இதோட ஸ்கொயர் ஃபீட் பாத்தீங்கன்னாக்கா 75 ருபீஸ் சேல் பண்றாங்க. உங்க நம்ம சேனல் பார்த்துட்டு வரவங்களுக்கு வெறும் 65 ரூபா ஸ்கொயர் ஃபீட். ப்ரோ, இந்த மெட்டீரியல் பாத்தீங்கன்னாக்கா கோபரா ஒயிட்னு சொல்லுவாங்க. Full and full export material இது. ஃபுல்லா லைனர் பாலிஷ் இது. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னாக்கா 180 சேல் பண்றாங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு வரவங்களுக்கு just 140 rupees per square feet. Bro, இந்த மெட்டீரியல் பேர் பாத்தீங்கன்னாக்கா ராஜஸ்தான் ஒயிட்னு சொல்லுவாங்க. இது full and full export material, நல்ல லைனர் பாலிஷ், நல்ல ஃபினிஷிங்கா இருக்கும். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னாக்கா 180. நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா just 160 rupees per square feet. White like பண்றவங்க பாத்தீங்கன்னாக்கா நம்ம கிட்ட ஏகப்பட்ட ஒயிட் இருக்கு. சுத்தி பாத்தீங்கன்னா தெரியும். ஒயிட் லைக் பண்றவங்க தாராளமா இங்க வந்து செலெக்ஷன் பண்ணி எடுக்கலாம். கடல் கடல் மாதிரி இருக்கு நம்ம கிட்ட ஒயிட் செலெக்ஷன்.